முதலமைச்சர் அவர்கள் வந்து சமூகத்தை துண்டாடக்கூடிய ஒரு செயல் வந்து ஒரு கேடுகெட்ட மலிவான அரசியல் இது, இதை வந்து செய்யக்கூடாது, இங்கே செய்யறதுக்கு வந்து தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் அப்படின்னு நேற்று பேசினார். இந்த பேச்சு உணர்த்துவதாக நீங்கள் என்ன கருதுகிறீர்கள், எதை கருதுகிறீர்கள்?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பாங்க. ஆக்சுவலாக
ம்
அந்த நல்ல மாடு யார் அப்படிங்கிறது இந்திய அரசியலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே பேசும்போது கூட தோழர் சொன்னார், நீங்கள் வந்து அனுமதி கொடுக்க வேண்டியதானண்டு. அதாவது ஏற்கனவே பாபர் மசூதி இடத்துல கோர்ட்டில் அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, வழிபடுறதுக்கு மட்டும்தான் நாங்கள் போயிருக்கிறோன்னு சொன்னாங்க.
ம்
அங்கே வரலாற்று சின்னமான பாபர் மசூதியை இடித்து கலவரம் பண்ணி உண்டு பண்ணது யாருன்னு தெரியும். அதுக்கு பிறகும் திருப்பரங்குன்றத்தில் இல்லாத பிரச்சனையை ஒரு பிரச்சனையை உருவாக்கி முஸ்லீம்கள்லாம் ஒன்றுமே சொல்லலையே, மற்றவங்கெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. நான் என்ன சொன்னால், ரோட்டில் ஒரு கொலை நடக்குது, கொலை செய்யப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அதை சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்கு அதுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? எந்த மதத்துக்கு எந்த லிமிட்டு, எந்த எல்லைகள், எந்த அளவுகோலுங்கிறத காலங்காலமாக எப்படி கடைபிடிச்சிட்டு வந்தாங்களோ அதை கடைபிடிச்சி தான் வரணும். கலவரம் செய்யக்கூடிய ஒரு அந்த நோக்கத்திலேயே தான் ராம ரவிக்குமார் வந்து இந்த வாரம் வழக்கு போகிறார். நான் இன்னொரு விஷயம், அவர் உள்ளூர்காரர் இல்லை, அந்த ஊர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் தள்ளி வசிக்கிறவர். இன்னொரு விஷயம், உள்ளூர் மக்களுடைய ஆதரவு இல்லை அப்படிங்கிறது இவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு நாட்டுக்கு தியாகம் பண்ண தியாகிகளை அரெஸ்ட் பண்ண மாதிரி கடையெல்லாம் அடைங்க அப்படிங்கிறாங்க. அந்த உள்ளூர் வியாபாரிகள் சொல்கிறாங்க, எங்களுடைய வியாபாரம் பாதிக்கும், நாங்கள் கடையை அடைக்க மாட்டோம், இந்த விஷயங்களில் நாங்கள் ஒத்து போக மாட்டோம்.
ம்
காரணம், இந்த மதுரையை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா மாமா மச்சானா முஸ்லீம்களும் இந்துக்களும் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களில் நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய அந்த பேட்டிகள்லாம் சில விஷயங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், இது வந்து ராமஜென்ம பூமி இல்லை. ஹெச் ராஜா ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இன்னொரு ராமஜென்ம பூமியாக நாங்கள் திருப்பரங்குன்றத்தை மாற்றுவோம். அப்போ உதாரணமாக பாபர் மசூதினுடைய இடத்தினுடைய வழக்குகள் எவ்வளவு நாளைக்கு நடந்துச்சுன்னு தெரியும். அது இந்திய அரசியல் அமைப்பு சட்டங்களில் எவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திருச்சு, எத்தனை உயிர் பலி ஆகுனுச்சு அப்படிங்கிறது தெரியும். உலக அளவில் அந்த பாபர் மசூதியுடைய இடித்ததுனால இந்தியாவினுடைய மானம் தலைகுனியப்பட்டது. இன்னும் சொல்ல போனோம்னா இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய கருப்பு நாள்னு சொல்லக்கூடிய, இன்னும் சொல்ல போனோம்னா தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அம்பேத்கரனுடைய அந்த நினைவு நாளில் வேணும்னே கொச்சப்படுத்துறதுக்காக அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை தூண்டுறதுக்கு இங்கே ஹெச் ராஜா போன்ற மதவாதிகள் அல்லது மத விசமிகள் முயற்சிக்கிறாங்க. அதுக்கு தமிழகம் இடம் கொடுக்காது. இன்னும் சொல்ல போனோம்னா,
நீங்கள் நீங்கள் அடுத்தடுத்து வார்த்தைகளை பிரயோகப்படுத்திட்டே போகிறீங்க. இந்தியாவுடைய மானம் தலையுஞ்சுன்னு சொன்னீங்க, அதை நான் மறுக்கிறேன். இதை வந்து சரியான வார்த்தை இல்லை.
இல்லை சார், உலக அளவில் உலக அளவில் உலக அளவில்
உலக அல்ல, அது நீங்கள் கருப்பு நாள்னு சொ ஒரு நிமிஷம் என்ன அனுமதிங்க. ஒரு ஒரு நீங்கள் கருப்பு நாள்னு சொன்னீங்க, அது உங்களுடைய கருத்து, அது நீங்கள் பொது பொதுவாக வைக்கப்படக்கூடிய, அதை நான் மறுக்கல. ஆனால் அதற்கு முன்னதாக நீங்கள் சொன்ன கருத்து வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
அனைத்து பத்திரிகையிலையும் எழுதுன்னு எழுதினாங்க சார்.
இல்லை, அது அதை நீங்கள் கோட் பண்ணி சொல்லுங்க.
இந்த உங்களுடைய விவாதங்களில் வேணா நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கலாம்.
இல்லை, நான் என்ன சொல்ல, இல்லை நீங்கள் சொ இஸ்மாயில் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் நான் நான் மறுக்கலை, நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், நான் மறுக்கவில்லை.
உண்மை நிலவரம் அதுதான். ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது, மத சுதந்திரம் அடித்து நொறுக்கப்பட்டது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய சகிப்புத்தன்மை நொறுக்கப்பட்டது, இந்தியாவினுடைய மத சார்பின்மை நொறுக்கப்பட்டது.
இல்லை, அதுதான் அதுதான் நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லுங்க சார், நான் வேண்டாம் சொல்ல, உங்களுடைய தரப்பில் நிற்கிற விஷயங்கள் சொல்லுங்க, வேண்டாம் சொல்ல.
அரசியல் சட்டம் அனைத்து மக்களுக்கும் கொடுத்த கொடுக்கக்கூடிய அந்த உரிமைகள் இடித்து நொறுக்கப்பட்டது.
ஆனால் ம்
அப்படிப்பட்ட ஒரு அவமானகரமான நாள்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி
அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தமிழ்நாட்டில் அரங்கேற்றணும்னு துடிக்கிறாங்க. நிச்சயம் நடக்காது. முதல்வர் எப்படி சொன்னாரோ, இன்னொரு விஷயம் என்ன சார், இப்போ உதாரணமாக கூட்டணி கட்சிங்கிறதுனால எடப்பாடியார் வந்து பிஜேபிக்கு ஒத்து ஊதி ஆமாம் செஞ்சா என்னன்னு சொல்றாரு.
ம்
அவருடைய ஆட்சியில் இருக்கும்போது இதே தீர்ப்பு இருந்துச்சு. ஏற்கனவே எந்த இடத்துல தீபை ஏற்றுனாங்களோ அப்போ தான் ஏற்றுனாங்க. இப்போ டிஎம்கே ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கணும், அதன் மூலமாக பிஜேபிக்கு ஒரு நல்ல ஒரு தோழனாக இருக்கணும்னு பார்க்குறாங்க.
ம்
அதே தொகுதியில் போட்டியிடக்கூடிய செல்லூர் ராஜா சொல்கிறாரு, இந்த பிரச்சனையை இவ்வளோ பெருசு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நார்மலாக சொல்லணும்னா என்ன காரணம்னா, அவர் நியாயமாக பேசுகிறாரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய தொகுதியில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேண்டி கவனமாக வார்த்தையை கையாளுறாரு. ஆனால் இன்னும் இன்னை வரையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, திராவிட கட்சிகளை முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் நம்ப தான் செய்கிறாங்க, இன்னை வரையும் நம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் பெரும்பான்மையான பேர் வந்து திமுகவை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பிஜேபியோட என்னைக்கு இந்த இந்த அதிமுக கூட்டணி சேர்ந்துச்சோ அன்னையிலேருந்து அவங்களுடைய நம்பிக்கை முழுவதும் அவநம்பிக்கையாக போயிருச்சு.
ம் ம்
அதில் உள்ள அத்தனை சகோதரர்களும் தேவர்மார்களும் சரி நாடார்மார்களும் சரி அண்ணன் தம்பியாக பழகிக்கிட்டு இருக்கிற இடம் மதுரை வந்து ஒற்றுமைக்கு ஒற்றுமைக்கு ஒரு சான்றாக இருக்கக்கூடிய நகரம். அப்படிப்பட்ட ஒரு நகரங்களில் இப்படிப்பட்ட ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு வடநாட்டு கட்சிகளுடைய சதி.
இல்லை சார், இதில் ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன் ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்துடலாம்.
இன்னும் சொல்ல போனோம்னா அந்த ஒரு ஒரு நிமிஷம் அந்த இல்லை இல்லை அந்த தர்காவில் போய் பாருங்க, தர்காவில் போய் பாருங்க,
சார், மக்கள் எல்லாருமே ஒற்றுமையா இருக்குன்னு தான் சொல்றாங்க
இல்லை, மத
எல்லாம் மாற்று மத சகோதரர்கள் அவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க
அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை இஸ்மாயில். யாரு என்ன சொன்னீங்க மத கலவரம்னு என்ன நீங்க மீன் பண்ணீங்க?
சார். மத கலவரத்தினுடைய அடையாளம் தானே சார் எச் ராஜா யாரு?
ஏன்னா
மத கலவரத்தினுடைய அடையாளம் தான் சார். பிஜேபி யாரு? மத கலவரத்தினுடைய அடையாளம் தான் சார்.
நீங்க ஒரு இல்லை ஒரு இண்டிவிஜுவல் இல்லை, நான் நீங்க தயவுசெய்து நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
சார் நான் என்ன சொல்லணும்னா, ஏற்கனவே அதாவது அதாவது ஒரு ச ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சார்.
ஒருத்தர் வந்து ஒருத்தரை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லும் போது தயவு செய்து அதற்கு நீங்கள் இந்த சான்றுடன் நீங்கள் பேசுங்கள். அதுதான் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
எதுக்கு சார் சான்று கேட்கறது?
நீங்க வேணும்னு சொல்லும்போது ஏன்னா
அதாவது பாபரி மசூதியை இடிச்சதுக்கு சான்றிதழ் வேணுமா?
அல்ல, அதை நான் சொல்லலை,
சார் இல்ல,
கோர்ட்டில் அவங்க வாக்கு
அதை சொல்லலை
அதாவது போற
இல்ல கோர்ட்டில்
திரு இல்லை
போற போக்குல என்ன வேணாலும் சார்,
அவங்க
நீங்க
போற போக்குல நீங்க என்ன
வாக்குமூலம் கொடுத்ததுக்கு சான்றிதழ் வேணுமா?
இல்லை ஒரு
வேணாலும் பேசிட்டு போகணும்னு பேசாதீங்க சார்.
கல்யாண் சிங் வந்து கோர்ட்டில் வந்து உறுதிமொழி கொடுத்தாரு, அதுக்கு சான்றிதழ் வேணுமா?
சார் நான் திருப்பி சொல்றேன், நான் இதெல்லாம் கேட்கல. திரு எச் ராஜா அவர்களை நீங்கள் சொன்னீர்கள், அதனால் நீங்கள் வந்து நீங்கள் அவர் விஷமிங்கிறீங்க, அவர் வந்து மதக்கலவரத்தை ஏற்படுத்துறவருங்கிறீங்க.
ஆ
இது வந்து உங் சப்ஜெக்ட் டு ப்ரூஷன்.
சார், அவர் மத கலவரத்தை மட்டும் இல்ல, சட்ட கலவரத்தை
அதை வந்து அதைத்தான் அதை
என்ன மத
ஏற்படுத்தினவர்.
அதைத்தான் சொல்கிறேன்.
கலவரத்தை தூண்டான்னு சொல்ல சொல்லுங்க.
அதாவது
என்ன மத
அதை தயவு தயவு
நீதிபதிகளை
கலவரத்தை ஹெச் ராஜா தூண்டுனான்னு சொல்லுங்க
செய்து
நீதிபதிகளை என்ன
சார்.
தய தய
வார்த்தையை கொண்டு அவர் விமர்சிச்சாருன்னு தெரியும்.
இல்ல, என்ன மத கலவரம்னு ஒண்ணு சொல்லுங்க சார்.
தய
கலெக்டர் ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் கூட குறுக்க பேசாதீங்க, குறுக்க பேசாதீங்க, அது அநாகரிகம்.
ஒரு ஒன்னே ஒன்று சொல்லுங்க சார். நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நீங்க பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாதுல்ல சார்.
இல்லை
நிறைய பெரியவர்
ஒரே ஒரு விஷயத்தை நீங்க சொல்லுங்க.
வடிவேல் ஒரு நிமிஷம், வடிவேல் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கேட்கிறாரு, நான் பதில் சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க. பிஜேபி காரங்களுடைய வேலை ஃபுல்லா இதான், குறுக்க பேசுறது கருத்து.
நீங்க ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க சொல்லுங்க.
ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க. இன்னொரு விஷயம், ஏற்கனவே கோர்ட்டை எப்படி பேசினாரு, தலைமுடியை சம்பந்தப்படுத்தி பேசினாரு. இன்னைக்கு அந்த திருப்பரங்குன்றத்தில் கலெக்டரையும் போலீஸ் இன்ஸ்பெக்டரையும் அவமானமான வார்த்தைகளில் பேசுறாரு. அப்ப சட்டம் வந்து அவருக்கு மட்டும்தானா? சட்டத்தை சட்ட பிரகாரம் அவர் இன்னைக்கு கைது பண்ணி இன்னும் சொல்ல போனா குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டிய ஆள் யாருன்னா ராஜா தான். என்ன காரணம்னா மத கலவரத்தில் அன்னையிலேருந்து இன்னை வரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறார். இன்னொரு விஷயம், அவங்களுடைய பின்புலம் என்ன? ஆர்எஸ்எஸ் பிஜேபி. உதாரணமா அயோத்தியில யார் வாக்குறுதி கொடுத்தது? கல்யாண் சிங் அமைச்சர் கல்யாண் சிங் ஆட்சியில் இருக்கும்போது கோர்ட்டில் யார் வாக்குறுதி உறுதிமொழி கொடுத்தது? நாங்கள் வழிபாட்டுக்கு மட்டும்தானே போறோம்னு சொன்னாங்க. எழுநூறு வருஷமா ஐநூறு வருஷமா இருந்த அந்த மசூதியை இடிச்சது யாரு? பிஜேபி தானே. பிஜேபியுடைய பின்புலத்தில் இருக்க போகும்போது எல்லாமே இவங்க மாறு வேடம் போட்டு வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா, காந்தியை கொலை செய்யும் போது அந்த கோட்ஸே இஸ்மாயில்னு குத்திட்டு வந்தாரு. அதே மாதிரி மாறு வேடம், அதாவது சில இடங்கள்ல எங்கெல்லாம் நெருக்கடி வருதோ அங்கெல்லாம் மன்னிப்பு கேட்பாங்க. எங்கெல்லாம் மாறு வேடம் மாறு வேடம் தரிச்சு சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் செய்யணுமோ அத்தனைக்கு சொந்தக்காரங்க பிஜேபிக்காரங்க. அப்படிப்பட்ட ஒரு செயலை தமிழ்நாட்டில் நாங்கள் செய்ய விட மாட்டோம் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மட்டுமல்ல, இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வழிகாட்டி முதலமைச்சர் அவர் தான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறார்.
ஓ
அதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை.
ம்
திருப்பரங்குன்றம் அந்த பிரச்சனைக்கு பிறகு முஸ்லீம்கள் வந்து இன்னும் சொல்ல போனோம்னா திமுகவுக்கு இந்த திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிச்சாங்க. திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு பிறகு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்த பிறகு இன்னைய நிலைமையில எழுபத்தெட்டு சதவீத மக்கள், இஸ்லாமிய மக்கள் இந்தியா கூட்டணியை திமுக காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிக்கிறாங்க. இதுதான் நிலைமை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த சூழல் தான் இருக்கும்னு நீங்கள்
நிச்சயமா இதே சூழல் தொடர்ந்து வரும். இன்னும் அவங்க எவ்வளவு பிரச்சனை பண்றாங்களோ அதில் அச்சப்படக்கூடிய பயப்படக்கூடிய சிறுபான்மை மக்கள், இன்னும் சொல்ல போனோம்னா தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் அனைவரும் இந்தியா கூட்டணியை நோக்கி வர்றதுல நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
தாழ்த்தப்பட்ட பயன்படுத்தக்கூடாது, உங்கள் நினைவுக்கு சொல்கிறேன். இப்போ இப்போ முதலமைச்சர் வேற சில விஷயங்களையும் சேர்த்து சொல்கிறார். என்னன்னா நமக்கு வந்து நிதி கொடுக்கல, பற்றாக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்க அது போன்ற பிரச்சனைகள்லாம் சொல்ல அதெல்லாம் சொல்கிறாங்க.
நிறைய நடந்திருக்கு சார். இந்த ஜிஎஸ்டி நிதியை நம்ம கேட்குறோம், அவங்க கொடுக்கல. மெட்ரோக்கு அனுமதி கேட்டது நம்ம கொடுக்கல.
Minister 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 Nirmala Sitharaman அவங்க வந்து மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டர், நாங்கள் உங்களுக்கு இருக்க விட அதிகமான நிதி தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு அப்படின்னு ஜிஎஸ்டிக்கு ஒவ்வொரு தடவையும் அவங்க இங்கே வரும்போது சொல்லிகிட்டே இருக்காங்களே.
வெள்ள நிவாரணம் கேட்டதுக்கு நமக்கு கொடுக்கல. சார் நிர்மலா சீதாராமன் வந்து சார் நிர்மலா சீதாராமன் நம்ம நாட்டினுடைய நிதியமைச்சருங்கிற அந்த பொறுப்புக்கே லாய்க்கிட்டவங்க சார். சார் வெங்காயம் பூண்டு விலை ஏறி இருக்குன்னா அதுக்கு என்ன சொல்லணும்? எக்ஸ்போர்ட் இல்லை, இல்லை விவசாயம் குறைஞ்சி போச்சு, மழை ஜாஸ்தியாக போச்சு, உற்பத்தி அழிஞ்சு போச்சு. அவங்க அவங்களுடைய பதில் பாருங்கள், நான் வெங்காயம் பூண்டுலாம் சாப்பிட்றது இல்லை, அதனால் அது எனக்கு தெரியலைன்னா அதெல்லாம் அவங்கெல்லாம் ஒரு நிதியமைச்சரா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்
அதாவது நிதி நிதி சம்பந்தமானது தெரியாதவங்க நிதியமைச்சராகவும், நிர்வாகம் தெரியாதவங்க பிரதமராகவும் இருக்கக்கூடியது இந்தியாவினுடைய சாபக்கேடு.
சரி, ரைட்.
எடப்பாடியார் ஆட்சியில
பொங்கலுக்கு ஐயாயிரம் தரணும்னு தூக்கி நின்றுட்டு இருந்தீங்க. இப்போ நீங்க இந்த பொங்கலுக்கு ஐயாயிரம் நீங்க கொடுத்துட்டீங்களா? உங்களுடைய ஆட்சியில நீட் விலக்கு கேட்டு நீங்க தூக்கி நின்றுட்டு இருந்தீங்க.
ம்
இப்போ நீட் விலக்கு எல்லாமே சரி பண்ணி முடிச்சிட்டீங்களா?
ம்
நிதியே தெரியாதுன்னு சொல்றாருல்ல சார், சார் சொல்றாருல்ல. இப்போ நீங்க கொடுங்க. இப்போ பொங்கலுக்கு ஐயாயிரம் நீங்க அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாரும் ஐயாயிரம் கொடுத்தே ஆக வேண்டும்னு சொன்னீங்க.
ம் ம் இல்லை, பா பா அதே போல் மெட்ரோ ரயில் வந்து இது மதுரைக்கு தேவையில்லைன்னு சில பாஜக தலைவர்கள் பேசுகிறாங்க.
இப்ப கொடுக்குறீங்களா?
நமக்கு அங்கே பாஜக
பாஜக தலைவர் சொல்ல சார், கார்த்திக் சிதம்பரம் எந்த கூட்டணியில் சார் இருக்காரு?
இல்லை, அவர் முதலமைச்சர் சொன்னதை நான் சொல்கிறேன்.
இல்ல, கார்த்திக் சிதம்பரமும் சொல்லியிருக்காரு, சென்னையை தவிர மற்ற எந்த நகரங்களுக்கும் மெட்ரோ ரயில் தேவையில்லைன்னு சொன்னவர் கார்த்திக் சிதம்பரம்.
ம்
அதே மாதிரி
இடைமறித்தல் இடைமறித்தலுக்கு தவறாக நீங்கள் யோசனை பண்ணலன்னா நான் சொல்கிறேன். அதே கார்த்திக் சிதம்பரத்தை அவர் உதாரணம் சொல்றாரு. நிர்வாகம் பிரதமர் பதவிக்கு லாயக்கற்றவர்னு சுப்பிரமணிய சுவாமி சொன்னார். அவர் எந்த கட்சியில் இருக்காரு?
இப்ப எந்த கட்சியில இருக்காரு?
எந்த கட்சியில் இருக்காரு? பிஜேபியில தான் இருக்காரு.
சுப்பிரமணிய சாமி பாஜக இருக்காரா? கார்த்திக் சிதம்பரம் காங்கிரஸ்ல இருக்காரா?
பிஜேபியில தான் இருக்காரு. பிஜேபியில தான் இருக்காரு.
இல்ல பாஜக இருக்காரு. நீங்க சொல்லுங்க, சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு பாஜக இருக்காரா?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனி உரிமை, தனி கருத்து சுதந்திரம் இருக்கு. கட்சியினுடைய கொள்கை என்ன, கட்சியினுடைய கோட்பாடு என்ன, அதை தான் நம்ம பார்க்கணும்.
இன்னைக்கு கார்த்திக் இல்ல சார், இன்னைக்கு கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியோட எம்பி, கரண்ட் எம்பி, அவர் சொல்றாரு நீங்க வந்து எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்கு வேணும், இவிஎம் மிஷின்ல எந்த பிரச்சனையும் கிடையாது, பாஜகவுக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்க, அதனால பாஜக வெற்றி பெறுது அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா அவர் சொல்றாரு. அதே மாதிரி தேனி தொகுதியோட எம்பி தங்க தமிழ் செல்வன் மிக தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு முதல் காரணம் யாருன்னா அங்க போய் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி முதல்ல பிரச்சனை பண்ணது இஸ்லாமியர்கள், அதனாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு இப்போதைக்கு இப்ப இல்ல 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 தெளிவா சொல்லியிருக்காரு, தெளிவா இருக்கு, காணொலி இருக்கு, தங்க தமிழ் செல்வன் சொல்லியிருக்காரு இந்த பிரச்சனைக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், இஸ்லாமியர்கள்னு அவர் வார்த்தையை சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை சார். இல்லை, தவறான தவறான வாதங்கள். இஸ்லாமியர்கள்னு சொல்லவே இல்லை
நாங்க எப்போதுமே சொல்றோம், இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சார், நாங்க அதுல ரொம்ப தெளிவா இருக்கோம் சார்.
சார். நான் என்ன கேட்குறேன்னா, மலை உச்சியில் மலை உச்சியில் தீபம் ஏற்றுறாங்க சார்.
எங்களுக்கு
அது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு சார்.
இல்ல சார், இவங்க இவங்க அங்காளி பங்காளின்னு சொல்றாங்களா சார்?
நான் என்ன சொல்றேன், காலங்காலமாக நடந்து, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க, நீங்க இடைமறிக்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல சார், நீங்க இடைமறிக்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இல்ல நாகரிகம் கருதி நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல நீங்க சொன்னீங்கல்ல, நான் நான் என்ன கேட்கிறேன்னா சார், பக்கத்து
தர்காக்கு பக்கத்தில் தான் பக்கத்தில் தான் ஏற்றணுங்கிறது என்ன நிச்சயம் சார்? ஆக்சுவலாக அங்கே தான், அங்கே ஏற்றுனா தான்
சார் தர்காவுக்கு பக்கத்துல இல்ல,
பக்கத்துல இல்ல சார்,
தீபம் வரும் ஆக்சுவலாக.
தர்காவுக்கு பக்கத்துல இருக்க முன்னூறு
சார்
பதினஞ்சு மீட்டர்
அடி தூண்ல
சார் இவங்க
ஐம்பது அடி. அந்த நான் என்ன
ஏத்தணும்னு சொல்றோம்
சார் நான் என்ன கேட்கிறேன்னா
கேட்குறேன்னா, நாளைக்கு இன்னைக்கு பதினஞ்சு மீட்டர் கேட்குறாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் ராம
சார். பதினஞ்சு
ஐம்பது
ரவிக்குமார் மாதிரி
மீட்டர்
அடி சார்,
இன்னொருத்தர் ரவின்னு ஒருத்தர்
கேட்கல சார், அந்த
இல்ல
வருவார்,
தூண்ல ஏத்தணும் தான் சொல்றோம்
இல்ல
பத்து மீட்டர்ல கேட்பாரு.
சார்.
நாளைக்கு தர்காக்கு உள்ள ஏற்ற சொல்லுவாங்க.
தர்காவுக்கு பக்கத்துல இருக்க முன்னூறு அடி தீபத்தூண்ல ஏத்துங்கன்னு தான் சொல்றோம்.
ரைட் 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 இல்லை, பேசுவோம் பேசுவோம்
இல்ல சார், நான்
முன்னூறு அடி தீபத்தூண்ல ஏத்துங்கன்னு தான் சொல்றோம்.
பேசுவோம் பேசுவோம்.
அந்த தர்காவுக்கு அருகில் இருக்கிற
இல்ல சார், இவங்க தாராளமானவங்க சார். நாங்க இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அங்காளி பங்காளிகளாக தான் இருக்கணும்னு சொல்லி யார் சொல்றா? முதலமைச்சர் ஸ்டாலின் தானே சொல்றாரு சார். அப்படி அங்காளி பங்காளிகளா இருக்கிற நம்ம ஏன் இந்துக்கள் வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்துனா என்ன? ஒரு அங்காளிக்கு ஒரு பங்காளிக்கு ஒரு தீபத்தூண்ல தீபம் ஏத்தி விடுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நூறு வருஷமா ஏன் கேட்கல
என்ன இப்போது
ஏன் பிரச்சனை?
இத?
நூறு
அதை இப்ப
அதிமுக ஆட்சியில எங்க
வருஷத்துக்கு முன்னாடி ஏத்திருக்கலாம்ல.
ஏத்துங்க சார், இப்ப
போனீங்க?
நான் நான் இன்னைக்கு
அதிமுக ஆட்சியில
ஏத்துங்க.
கலவரம்
நீங்க
எங்க போனீங்க சார்?
பண்ணனா சார்?
மிகப்பெரிய முதலமைச்சர்,
ஏன் ஏன்
நூறு வருஷமா
இப்ப
அங்காளிக்கு என் பங்காளிக்கு
தூங்கி இருந்தீங்களான்னு நான் கேக்குறேன்.
செய்யுங்கன்னு சொல்றோம் சார்.
தீபம் ஏத்திட்டு
நாங்க
நூறு வருஷமா
போறா? நீ
தூங்கிட்டோம் சார், நாங்க
தூங்கி இருந்தீங்களா?
மாமா மச்சான் தானே சொல்ல வேண்டியதானே
தூங்கிட்டோம் சார்.
திமுக ஆட்சி தலைவர் தளபதி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் உங்களுக்கு
நான் இல்ல இல்ல நாங்க தூங்கிட்டோங்க சார், நாங்க தூங்கிட்டோம் நாங்க
சார்?
தெரியுதா இது?
நீதிமன்றம்
தூங்கிட்டோம். இப்ப
அது வேணாம்.
நீதிமன்றம்
செய்யுங்க, இப்ப
இல்லை, நான் என்ன
இதெல்லாம் வந்து
செய்யுங்க, நாங்க
சொல்றேன்னா,
நூறாண்டு
தூங்கிட்டோம் சார்.
அதாவது
இப்ப செய்யுங்க
காலம் எங்க ஏற்றப்படுதோ அங்க ஏற்றப்படட்டும் சார்.
நீங்க ஒரு சார்
உங்களுக்கு ஏன் கவலை?
சார், இப்ப செய்யுங்க சார்.
ஒரு வாய் பேச்சுக்கு தான் சார் இங்க ஸ்டாலின் சொல்றாரு அங்காளி பங்காளின்னு.
சார்
உண்மையிலேயே அங்காளி பங்காளினா அவன் என்ன சொல்லுவான்? ஏ இந்த காம்பவுண்டா நீ ஒரு அடி தள்ளி போட்டுக்கமா அங்காளி, நீ பாத்துக்கடா பங்காளி அப்படின்னு தான் சொல்லுவான். தீபத்துணை ஏத்த போறியா பங்காளி, நீ ஏத்துறா பங்காளின்னு சொல்ல வேண்டியதானே?
தர்காவை வேறு இடத்தில் இடம் மாற்ற வேண்டும் என்று சொன்னவர் யார்?
நீ ஏத்துறா பங்காளின்னு சொல்ல இன்னைக்கு சொல்ல வேண்டியதானே ஸ்டாலின்
தர்காவை வேறொரு இடத்தில் இடம் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னவர் யார்? இதை வந்து மத கலவரத்தை உண்டாக்குறது
H Raja sir, H
சார்? நாங்க
கிடையாதா?
ராஜா அவர் சொன்னதை
எல்லாமே நீதிமன்ற
ஆ, இதெல்லாம்
வச்சு ராஜா
உத்தரவு, நீதிமன்ற
சொல்லிருவீங்க.
சார், நான் என்ன நான்
உத்தரவு
சகோதர சமுதாயம்
என்ன
அடிப்படையில் தான் நாங்க
வந்து
கேட்குறேன்னா
செயல்பட்டு இருக்கோம்.
Right right.
sir, ஒன்றும் இல்லை, நான் என்ன கேட்குறேன், காலங்காலமாக நடை
இல்லை, இதில் இல்லை நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் ஒரு ரெக்வஸ்ட் விருந்தினர்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, தயவு செய்து என்னென்னா இது மதம் சார்ந்த பிரச்சனைகள் இதில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நீங்கள் கருதுனால சென்சிட்டிவான தயவுசெய்து வார்த்தைகளை சரியாக பயன்படுத்த வேண்டும் கேட்டுக்கிறேன்.
சென்சிட்டிவாக இருக்கும், சென்சிட்டிவான பிரச்சனை
ரெண்டாவது, இது கோர்ட்டோட தீர்ப்பு இது, அதனால் அதை விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது இருக்கிறது. அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு போகும். தயவுசெய்து நினைவில் வைத்து பேசுங்கள். அதை மீண்டும் ஒரு உங்களுக்கு அறிவுறுத்தலாக நான் சொல்ல வேண்டியது ஒரு நெறியாளராக என்னுடைய கடமை.
சார்.
அதனால் நான் சொல்ல இல்லை, ஆனால் என்னென்னா நட அது அது உங்கள் உங்கள் அதில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை பேசுங்கள்.
கோர்ட்டினுடைய இதுகளை நம்ம விமர்சிக்கலை. அரசியல் தலைவர்கள் அரசியல் ஆதாயம் படுறதுக்காக மக்களை பிரித்தாள்றாங்கல்ல, அதைத்தான் நம்ம சுட்டி காட்டுறோம். அவர் சகோதரர் சொன்ன மாதிரி அந்த இடத்துல தர்காவை அகற்றுவோம்னு சொன்ன வார்த்தை எந்த வார்த்தை?
அதை சொல்லுங்க.
இன்னொரு அயோத்தியாக மாற்றுவோம்னு சொன்னது எந்த வார்த்தை?
ம்
நான் இன்னும் சொல்ல போனோம்னா அதில் இன்னும் சொல்ல போனோம்னா அதாவது அவர் கேட்டார் என்ன எது அப்படின்னு கேட்டார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்கள் இந்துக்கள்ங்கெல்லாம் பார்க்கல, இந்துக்களுக்கே நிறைய சலுகைகள் தான் பண்ணியிருக்கு. பெண்ணு பெண்களுக்கு உண்டான
என்ன சார் இந்துக்களுக்கே நிறைய
சார்.
பெண்களுக்கு உண்டான சட்டத்தை ஒரு நிமிஷம்,
சலுகை பண்ணிருக்குன்னா நாங்க என்ன வந்தேரிகளா?
இந்துக்களுக்கே என்ன அது என்ன அர்த்தம்
பெண்களுக்கு உண்டான
நாங்க என்ன நான் சார்
சார்?
சட்டத்தை பெண்களுக்கு
இந்துக்களுக்கே நிறைய சலுகை பண்ணிருக்குன்னா நாங்க யாரு?
இந்துக்களுக்கே என்ன என்ன அர்த்தம்? அதெல்லாம் தப்பு
சார் பெண்களுக்கு உண்டான சட்டத்தை
நாங்க இந்த இந்த நாட்டோட பூர்வீக
சார்.
சட்டத்தை சார்
குடிமக்கள் சார்.
அதாவது இது வந்து
இந்துக்கள் இந்த
பெண்களுக்கு
தப்பு.
நாட்டோட பூர்வீக
சொத்துரிமையை கொண்டு
இந்துக்களுக்கேன்னு
குடிமக்கள்,
வந்தது சார்.
சொல்லக்கூடாது
இல்ல
ஒரு நிமிஷம்
எங்களுக்கே சலுகை பண்ணிருக்குன்னா இது என்ன அர்த்தம்?
அவரு இல்ல இல்ல அவரு என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல ஒரு
எங்களோட வரி பணத்துல எங்க இருந்த அரசு
சார்.
வடிவேல்
அது என்ன
எங்களுக்கே வந்து சலுகை பண்ணிருக்கான்.
வடிவேல் இல்ல இல்ல அது இல்ல இல்ல அது
இந்துக்களுக்கே சப்போர்ட்
என்ன என்ன பிச்சை போடுறீங்களா?
ஒரு
பண்றாங்கன்னா என்ன சார் அது?
திமுக என்ன பிச்சை?
இல்ல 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 அது இல்ல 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 இல்ல
என்ன தப்பு சார்?
திமுக இந்துக்களுக்கு பிச்சை போடுதா?
வடிவேல் வடிவேல் இல்ல வடிவேல் வடிவேல்
இதெல்லாம் இதெல்லாம் இது வேணாம், இது வேணாம், இந்த
இந்துக்களுக்கேன்னு
அது வேண்டாம்.
மாதிரிலாம்
சொல்லக்கூடாது
நீங்க உங்க வார்த்தையே
இல்ல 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 அவரே இல்ல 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 இல்ல
சார். நீங்க வார்த்தைகளை கரெக்டா
கடுமையா நீங்க வார்த்தையை பார்த்து பேசுங்க சார்.
இல்ல இல்ல அவர் சொன்ன சென்ஸ்
பயன்படுத்த சொல்லுங்க
என்னமோ இந்துக்கள் வந்து இங்க பிச்சை எடுக்கிற மாதிரியும் இந்துக்களுக்கு திமுக பிச்சை போடுற மாதிரியும் பேசுறீங்க சார்.
சார் அவர் சொ இல்ல இல்ல வடிவேல்
இந்த
என்ன
வடிவேல் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், தய
மாதிரி வார்த்தைகள்லாம் அநாகரிகம்.
இல்ல இல்ல நீங்க அப்படிதான் சார் பேசுறாரு
பிச்சை என்ற வார்த்தைலாம் நீங்க
இல்ல அது வேண்டாம்.
அவரு.
இல்ல இல்ல அது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை பிரயோகமாக இது இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
பேசக்கூடாது.
அது வந்து அவர் எப்படி இருக்கு இஸ்மா
இல்லை, நான் சொல்ல வந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னம்னா, இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரித்து பார்க்கறதுக்கு முதல்வர் முதல்வருடைய பேச்சு அமைதிங்கிறது அவங்க குற்றச்சாட்டு. அதெல்லாம் உண்மையிலே இல்லை.
ம்
அவர் இன்னும் சொல்ல போனோம்னா ஹிந்து மக்களை மேம்படுறதுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன செஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா, ஒரு நிமிஷம் இருங்க சார், இடஒதுக்கீடு ஒரு நிமிஷம் இருங்க, ப்ளீஸ் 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 ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க பிரதர், ஒரு
சார். தீபாவளிக்கு நீங்க வாழ்த்து சொல்லுங்க சார். இந்த ஒரே ஒரு மட்டும் சொல்லுங்க. இந்து மக்களுக்காக ஒரு வாழ்த்து செய்தி சொல்லுங்க.
அதை சொல்லட்டும் சார்.
நிமிஷம்.
சண்முகம்
நான்
அதாவது இட
ஒரு வாழ்த்து செய்தி சொல்லுங்க.
முதலமைச்சரை கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம்
இட
இந்து
சார்.
ரைட்.
அவன் ஆளுக்கு
மக்களுக்காக ஆயுத பூஜைக்கு
இடஒதுக்கீடு சார்
தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லிட்டா ஒட்டுமொத்த ஆறு கோடி இந்துக்களும் நாங்க அவரை கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம்.
தீபாவளிக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க. இந்து மக்களுக்காக சொல்லுங்க.
துணை முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாங்களே இல்லையா, ம் தீபா
என்ன சார் சொன்னாரு? என்ன சார் சொன்னாரு?
சார்
வாழ்த்துக்கள் சொன்னாங்க.
என்ன பிள்ளையார் சிலையை தூக்கி போட்டு உடைக்க சொன்னாரு.
நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது என்னன்னா, நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண் உரிமைக்கு சட்டம் போட்டது, பெண்களுக்கு சட்ட ஏதாவது சொத்துல சம உரிமை கொடுத்தது, இடஒதுக்கீடு கொடுத்தது, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகால அர்ச்சகராகலான்னு சொன்னது, இப்படி எண்ணற்ற திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் தான் செஞ்சிச்சு.
இல்லை வேண்டாம் மாதம்.
அவங்க வந்து ஹிந்து அப்படின்லாம் பண்ணலை, தமிழர்கள் முன்னேறணும்.
சரி,
ஆக்சுவலாக இன்னும் தமிழர்கள் முன்னேறணும், அந்த தமிழர்கள்ங்கிற அந்த பண்பாடு முன்னேறணும், அந்த வந்து கலாச்சாரம் முன்னேறணும்.
ரைட் ரைட்
பிரித்தாலும் சூழ்ச்சி இருக்கக்கூடாது, வளர்ச்சி இருக்கணும். மதுரைன்னு பார்த்தோம்னா மல்லிகைப்பூ, இட்லி, அதே மாதிரி கோயில், மீனாட்சி கோயில் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கெல்லாம் எங்களுக்கு வந்து நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போனதே மீனாட்சி கோயிலுக்கு தான். நாங்கள் எங்களுடைய சுற்றுலாக்களே நாங்கள் கூட்டிகிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு மத ஒற்றுமை வந்து தமிழகத்தில் இருக்குது. ஆனால் வடநாட்டு அரசியலை இங்கே புகுத்தி அரசியலுக்காக மதத்தை மனிதர்களை பிரிச்சிடாதீங்க, வளர்ச்சி தான் நம்மளுடைய நோக்கம்னு அவர் சொல்றார்.
ரைட் ரைட் நிறைவு.
வளர்ச்சி தான் நோக்கம்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு ஆக்சுவலா?
ரைட்
இப்போ சார் தம்பி சொல்லும்போது சொன்னார், ஸ்டாலினுக்கு கணக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸ்டாலினுக்கு கணக்கு தெரியாமல் இருக்கிறது இருக்கட்டும், முதல்ல வந்து பிஎம் கேருன்னு ஒன்று வாங்கினாங்க. அதில் எவ்வளவு வாங்கினாங்க, எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னே தெரியல, அந்த கணக்கு தெரியலை.
ம்
பதினஞ்சு லட்ச ரூபா மதிப்பான அளவுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய வங்கி கணக்குலையும் வரும்னு சொன்னாங்க, அது தெரியலை.
ம்
வேலை வாய்ப்புகளை பற்றி கேட்கும்போது இதே அமித்ஷா தான் சொன்னார், பக்கடா விற்று கூட இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னார். இன்னொரு விஷயம், குடிசைகள் அந்த ஓட்டு தான் சொன்னாங்க. வெளிநாட்டு தலைவர்கள் இங்கே உள்நாட்டுக்கு வரப்போகும்போது பாம்பேயில் உள்ள குடிசைகள் பகுதியில் திரையை மறைச்சி, அதாவது உண்மையான விஷயங்களை மறைச்சி வெளிநாட்டுக்காரவங்களை வரவேற்கக்கூடிய இந்திய நாட்டினுடைய பிரதமரனுடைய பொருளாதார முன்னேற்றம் எப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
சரி.
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, தமிழகம் இறுதியாக சொல்லணும்னா தமிழகம் வந்து எப்போதும் மத மோதலுக்கு இடம் கொடுக்காது சார். ஆக்சுவலாக வடநாட்டு அரசியல் வேறு, தமிழ்நாட்டு அரசியல் வேறு. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையும் அவர் தம்பி சொல்லும்போது சொன்னார், அங்கெல்லாம் பிஜேபி ஜெயிக்கும்போது கள்ள ஓட்டு போட்டாங்கங்கிறீங்க, இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் படிப்பறிவு உள்ள மாநிலம், அரசியல் ஞானம் பெற்ற மாநிலம், இன்னும் பெரியாரால் ஊற்று வலிக்க ஊற்றி வளர்க்கப்பட்ட அந்த சுயமரியாதை கொண்ட மாநிலம், அண்ணாவால் எழுத்தால் மக்களை அறிவு சார்ந்த மக்களாக உருவாக்கப்பட்ட மாநிலம். அதனால் அரசியல் ஆளுமைகளும் யார் நமக்கு தேவை, யார் நமக்கு தேவை இல்லைங்கிறத சரியாக, ஒரு நிமிஷம் அவசரப்படாதீங்க, ச சரியாக முடிவெடுக்கக்கூடிய திறனும் அந்த ஒற்றுமை இதுவும் நம்மளுடைய தமிழர்களுக்கு இருக்குது.
ம் நிறைவு செய்ய.
அதில் வந்து மதம் சார்ந்தெல்லாம் இல்லை, தமிழர்கள்ங்கிற ஒற்றை அடையாளத்தில் நம்ம எல்லாருமே கைகோர்ப்போம், மதம் ஆச்சரியம் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம்.
ரைட்
அதில் முதல்வர் ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறாரு.
ரைட் ரைட்
அவரோடு எங்களுடைய இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்குது. ஏற்கனவே பெற்ற சீட்டுகளை விட கூடுதலாக பெறுவோம்.
இல்லை, இதில் ஒரே ஒரு ஒரு விஷயம் நான் சொன்னேன், ஒருவேளை இப்படி மதம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகுங்கிற ஒரு நாலேஜ் அவங்களுக்கு ஆகாது ஆகாது அப்போ அந்த அந்த சூழலை இல்லை, அது நான் திரு இஸ்மாயிலுக்கு நான் சொல்லி புரிய கேட்க வேண்டியதில்லை.
நிச்சயமாக ஆகும், நிச்சயமாக ஆகும்.
அது அந்த அந்த ஒரு விஷயம், அது ஒரு பார்வை பாஜகவுக்கு இருக்குமா இருக்காதா?
இல்லை, இன்னொரு விஷயம், அவங்களுடைய ட்ரெண்டு என்னென்னா சார், முஸ்லீம் எதிர்ப்பு முஸ்லீம் எதிர்ப்புன்னு இது ஓப்பனாக பகிரங்கமாக இங்கே சொல்கிறேன். முஸ்லீம் எதிர்ப்பு முஸ்லீம் எதிர்ப்புன்னொடனே முஸ்லீம்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, நம்ம எல்லா இந்துக்களையும் ஒன்றா சேர்த்துருவோங்கிறதான் அவங்களுடைய ட்ரெண்டு. அது இந்தியாவில் நடக்கவே நடக்காது.
சரி, ரைட்.
அதாவது உண்மையான இந்துக்கள், உதாரணமாக நூறு சதவீதத்தில் உள்ளவங்களில் போலி இந்துத்துவவாதிகள் இல்லை சங்கிகள்னு சொல்லக்கூடிய பத்து சதவீதத்தை தாண்டி தொண்ணூறு சதவீத மக்களும் சமூக ஒற்றுமைக்காக இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறதுக்கும் கிறிஸ்துவ மக்களை பாதுகாக்கிறதுக்கும் இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை பாதுகாக்கிறதுக்கும் அவங்க தான் எங்களுக்கு குரல் கொடுக்குறாங்க. இப்போ உதாரணமாக தர்காக்கு பக்கத்தில் இந்த லைட் எரியுது, விளக்கு எரியுதுன்னு இஸ்லாமிய தலைவர்கள் யாரும் போராடலை, இந்துக்கள் பேர் உள்ள அனைத்து பொதுநலவாதிகளும் போராடுறாங்க. அப்ப நேர்மையான உண்மையான உண்மையான இந்துக்க இந்துக்களாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் வந்து நேர்மையாக இருக்கிறாங்க.
நிறைவு
அவங்களுடைய ட்ரெண்டு இந்துக்களையெல்லாம் ஒற்றுமைப்படுத்தி நம்ம பண்ணிடுவோம், அதில் போகவே மாட்டாங்க. ஏன்னா எல்லா இந்துக்களும் மத ஒற்றுமையை விரும்பக்கூடிய இந்துக்கள், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
நிறை நிறைவு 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 ரைட் ரைட்.